கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம், கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொன்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூடு மூடி போடுவது எதுக்கு?
ஹலோ, ஹாய், வணக்கம். சரி, அழகா இருக்கிறீங்க ரெண்டு பேரும். என்ன நடக்குது? பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஹால்ல ஏதோ ஃபங்க்ஷன் எல்லாம் நடக்குது போல இருக்குது. என்ன நடக்குது? வெட்டிங் முடிஞ்சு ரிசப்ஷன். என்ன வெட்டிங் என்னெல்லாம் ஆடி ஆடியா செஞ்சு செஞ்சு வெக்கப்பட்டெல்லாம் சொல்ற மாதிரி இருக்கு. சரி, என்ன பேர் அண்ணாக்கு?
எனக்கு சுதாகர்.
சுதாகரன். உங்களுக்கு? மிதுஷா. சரி, ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு அழகா வெட்டிங் முதலே முடிஞ்சது. இன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ரிசப்ஷன் நடக்குதாம்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் எல்லாம் கொடுக்கட்டாம்னு அன்பா அனுப்பி வச்சிருக்கணும். முதலாவதா ஒரு கிஃப்டை கொடுப்போம் நாங்க. கொடுத்துட்டு நாங்க யாருன்னு கேட்போம் என்ன? சரி, இந்த பாக்ஸ்ல உங்க ரெண்டு பேருக்குமாக ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. பாருங்க, ஓபன் பண்ணி என்ன இருக்குது. சரி, அழகாக அவங்களுக்கு ஒரு சாரியும் அதுக்கு மேட்சிங்கா உங்களுக்கு ஒரு ஷர்ட்டும் எடுத்து உடுப்பு அனுப்பி இருக்கிறாங்க. தங்களுடைய என்னன்னு சொல்றது உரிமையா தங்களுடைய உடுப்பை அனுப்பணும் உங்களுக்குன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும்? அத்தான். எங்க இருக்கிற? யூகேல. என்ன பேர்? குமார். இல்லையே, யூகேல இருந்தா இந்த கிஃப்ட் வரையிலையே. ஏன் அவரை சொன்னீங்க? அவர்கிட்ட கிஃப்ட் வரையிலையா வெட்டிங்குக்கு?
அண்ணா இருக்கிறார்.
அண்ணா இருக்கிறார். ஓகே, அண்ணா அங்க இருக்கிறார், யூகேல இருக்கிறார். என்ன பேர் அண்ணாக்கு?
சசி.
சசி. அது என்ன அண்ணா சொந்த அண்ணாவா? ஏன்னா அண்ணாவை சொல்லாம அத்தானை சொன்ன நீங்க?
எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கு.
எல்லாரும் ஒண்டா தான் இருக்கீங்க. அப்ப ஒவ்வொன்றா ஒண்டா சொல்லுவோம்னு சொல்லிட்டீங்களா? என்ன லைட்டா பயப்படுற மாதிரி இருக்கிறீங்க. யாருடா சொல்றது? அப்படியா? சரி, நாங்க உங்கள்கிட்ட கேட்டுட்டோம். அண்ணா தான் கதைக்கிறார் கூட, நீங்க கதைக்கல. உங்களோட சைடுல யாரும் அனுப்பியிருப்பாங்களா பொண்ணு சைடுல இருந்து? இல்லையா? இல்லையா? வெளிநாட்டுல ஒருத்தரும் இல்லையா? இதுக்குள்ள இங்க யாரும்?
அண்ணா நிற்கிறார், இப்போ வந்து
அண்ணா நிக்கிறார். அண்ணா வந்து நிக்கிறாரா? வந்து நிக்கிற அண்ணா செஞ்சுட்டாரு. பரவாயில்ல, அண்ணா செஞ்சிருப்பாரா? வேற யாராவது வராதவங்க, வெட்டிங்குக்கு விஷ் பண்ண வராதவங்க ஃப்ரெண்ட்ஸ்?
அண்ணன் மகன் நிற்கிறார் துபாயில்.
அண்ணாட மகனரால் துபாயில நிக்கிறார். எல்லாருக்கும் கார்டு அனுப்பினாங்களே எல்லாம் அண்ணா யோசிச்சு யோசிச்சு சொல்றாரு, ஆறுடா ஆறுடா ஆறுடான்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு சொல்றாரு. இப்ப நாங்க ஒரு ரெண்டு பேரும் சொன்னது எல்லாமே பிழையா இருக்கு, எல்லாமே பிழைச்சு போச்சு.
வேற
அனுப்பினாக்களை நீங்க சொல்லவே இல்லை. என்ன செய்வோம்? காதல் திருமணம் அது அரேஞ்ச் மேரேஜ்.
இல்லை இல்லை,
சரி, அப்ப இனி காதல் ஆகும் என்ன? சரி, அரேஞ்ச் மேரேஜ் இனி காதலாகி உங்களோட திருமண வாழ்க்கை அழகாக அமையணும் என்று வாழ்த்துறோம். அந்த என்னன்னு சொல்றேன், அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் இன்னைக்கு அவருக்கு சின்ன நான் ஒரு ப்ரப்போஸ் பண்ணி இந்த ரோஸ் பொக்கையை கொடுத்துருங்க. என்ன காலைல விழுந்தாச்சு, விழத்தானே வேணும். சரி, ஓகே. அவர் சரி எக்ஸ்ட்ராவா வேலை செய்ய வச்சாச்சு. ஹாப்பியா? இப்படி எல்லாம் யாரோ இன்னைக்கு ஒரு மூமெண்ட் நாங்க போட்டு குழப்பிட்டோம்.
நீங்க போட்டு குழப்பிட்டீங்க.
சரி, வடிவா யோசிங்க யாருன்னு. காலைல விழுந்தா பிறகு இந்த பிள்ளை சொல்லுது இல்லையே.
தங்கச்சி
தங்கச்சி என்ன பேர் தங்கச்சிக்கு?
சுதர்சன்
சுதர்ஷினி. எங்க இருக்கிறா? இஞ்சா நிக்கிறா. இங்க ஸ்ரீலங்கா தான் நிக்கிறா.
இந்தியா இருக்கா நிற்கிறேன்
இதுக்கெல்லாம் நிக்கிறா, இதுக்குள்ள நிக்கிறா. ஏன்னா அவ அனுப்ப போறா உங்களுக்கு.
சில வழியில.
அவவும் சில வேலையில செஞ்சிருக்கலாம். சரி,
ஆனா எனக்கு கூடுதலா அத்தானா தான் இருக்கு.
ஏன் அத்தான் தங்கச்சியே சொல்லி இருக்கிறீங்க?
அத்தான் தான் என்னோட கூட விருப்பம்.
வேறது அத்தான் கூட என்னடா இது, அண்ணாவும் யூகேல இருக்கிறா, தம்பியாகலாம் அத்தான் கூட கதைக்கிறவர்.
கூட கேட்கிறவர்
என்னன்னு சொல்ற, சகலனும் சகலனும் அந்த ஒண்டண்ட மாதிரி என்ன மச்சான் மச்சான் அப்படி. சரி, அவங்களா இருக்குமா?
அதுதான் இருக்கு.
ஷுவர், மாற்றம் இல்ல.
ஸோ
சரி, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. இந்த தாம்பாள தட்டுல உங்களுக்கு ஏற்கனவே உடுப்பு கொடுத்துட்டோம். காசெல்லாம் வச்சு உரிமையாக தன்னுடைய மச்சானுக்கு சீர்வரிசை என்ற மாதிரி யாரும் அனுப்பி இருக்கிறாங்களோ தெரியா, நீங்க சொன்ன மாதிரி.
அவரை தான் இருக்கும். அவரை தான் அவர் நான் வர சொல்லி சொன்னான், வரையில ஆசை சொன்னேன்.
அவராதான் இருக்கு, மாற்றம் இல்ல. சரி, வெளியில நிக்கிறபடியா வரையில்லாத சூழ்நிலை. அப்ப நாங்க என்ன செய்வோம் சொல்லுவோமா? சரி, வந்துருங்க. இன்றைக்கு இந்த பரிசுகளை என்னுடைய அத்தானுக்கு திருமணம் நடந்திருக்குது கொடுத்துருக்க உங்களோட கையால. 25,000 ரூபாய் தாம்பாளத்தட்டுல வச்சு எங்களுடைய அன்பு சீர்வரிசையான்னு சொல்லி சின்னனா என்று சொல்லி உங்களுடைய அத்தான் மச்சான் என்று கூப்பிடுறீங்களா? அத்தான் அத்தான் என்ன பேர் ஆளுக்கு?
அதான்
குமார். சரி, குமார் உங்களுக்காக இன்றைக்கு அன்பாக விஜயலிங்கம் குமார் யூகேல இருந்து உங்களுக்காக நான் அனுப்புறேன். ஆனா என் மனைவி அங்க உரிமையோட நிக்கிறா. என் மனைவிட்ட கொடுத்து இந்த பரிசை என் அத்தானிட்ட கையளிச்சிடுங்கோன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறார். கொடுத்துருங்க ரெண்டு பேர்ட்ட கையில. ஹாப்பியா?
எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல. ஆனா மச்சான் வந்து தன்னால வர முடியாட்டிக்கும் தான் வரையில இருந்தாலும் இன்றைக்கு இந்த இடத்துல அவ அந்த பக்கம் நிக்க, தான் இந்த பக்கம் பக்கத்துல உங்களோட அதுல போட்டோக்கு நிக்கிறேன் என்று நீங்க நினைக்க வேணும். தான் வந்திருக்கிறேன் என்ற அளவுக்கு ஏதாவது செய்ய வேணும் என்று சொல்லி இந்த மூமெண்ட்டை உருவாக்கி இருக்கிறார். ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட குமார் அத்தானுக்கு?
வரையிலேன்னு கவலை தான், ஆனா அவருக்கு நன்றி சொல்றேன்.
நன்றி சொல்றீங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி. சரி, பெருசா கதை குறைவா இருக்குதுன்னு எல்லாம் கூடவோ குறையவோ? குறைவுதான். அது இப்போதைக்கு அப்படி என்ன நல்லது என்ன உங்களுக்கு நல்லதா போச்சு. அளவே சத்தம் குறைவா இருக்குது நம்ம வீட்டுல.
சத்தம் குறைவா இருக்கு.
சரி,
இல்லாட்டி சுத்தம் அதிகமா.
இன்னொரு ரைமிங், சத்தம் குறைவா இருக்கு, கூட இருந்தா யுத்தம் அதிகமா இருக்கும். அங்க யுத்தம் போல கிடக்கு. அத்தானை கேட்டா சொல்லுவார் போல இருக்குன்னு. சரி, ஹாப்பியா இருங்க. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய திருமண வாழ்க்கை அழகா அமையணும்னு சொல்லி எப்பவும் உங்களோட தோளோட தோள் தான் கூடவே இருப்பேன். வர முடியாம போறது ரொம்பவே கவலை என்று சொல்லி உங்களை வாழ்த்தி இருக்கிறார். எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக உங்கள் ரெண்டு பேருக்கும் அழகா இருக்கிறீங்க. உங்களோட திருமண வாழ்க்கையும் அழகா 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 அமையணும் என்று வாழ்த்தி கொண்டு விடைபெறும். Thank you.
Thank you so much.